ஆகஸ்ட் ஏழு நெஞ்சம் நிறைந்த முத்தமிழறிஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள். என்றென்றும் அவரின் நீங்கா நினைவுகளுடன் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். திமுக, அதிமுக, பாஜக, பாமக இப்படி முக்கியமான கட்சிகள் எல்லோருக்குமே வருகின்ற தேர்தலில் நாங்க பெரிய அளவுல பயம் காட்டுவோம், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு களத்துக்கு வந்திருக்காங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா விஜயுடைய தவெக மதுரை மாநாட்டை மாஸ் காட்டிடணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை செய்தபடி இருக்காங்க. குறிப்பா இரண்டு முன்னாள் முதலமைச்சர்களுடைய மகன்களும் விஜயோடு டச்சில் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன திட்டம், என்ன கணக்கு போடுறாங்க, அப்புறம் அவங்க டார்கெட் அடைவதற்காக என்ன வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க, OPS வைத்தும் சில பல ரூட்டுகள் எடுக்கிறாங்க அப்படின்லாம் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. இன்னொரு பக்கம் மாடு மேய்த்தல், பனை மரம், அப்புறம் தண்ணீர், இப்படி இயற்கையோடு இணைந்து ஒரு புது ரூட் எடுத்திருக்காரு சீமான்க. அவர்கிட்டயும் பக்காவா பிளான் இருக்கு, ப்ளூ பிரிண்ட் கையில வச்சிருக்கோங்க இந்த தேர்தலுக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இவர்கள் போடுகின்ற அந்த திட்டங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா, அவர்களுடைய சீக்ரெட் ஸ்கெட்ச், இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ se tha elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். கோட்டை வடிவம் ஆறு லட்சம் மாஸ் காட்டுமா விஜயின் மதுரை மாநாடு? விக்கிரவாண்டியை வெல்ல வேண்டும். இதுதாங்க தவெகவுடைய தலைவர் திரு விஜய் தங்களுடைய நிர்வாகிகளுக்கு கொடுத்திருக்கிற கட்டளையா இருக்குங்க, லேட்டஸ்ட் அசைன்மெண்டா இருக்குங்க. இதை கையில் எடுத்துக்கிட்டு தான் ஆட்சி மாற்றம் லட்சியம், மதுரை மாநாடு சக்சஸ் நிச்சயம் அப்படின்னு தீயா களத்துல வேலை செய்ய தொடங்கியிருக்காங்க அவருடைய சகாக்கள்ங்க. மதுரையில வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி மாநாடு நடக்க இருக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது அடி நீளத்துல, கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி அகலத்துல பிரம்மாண்டமான வகையில கோட்டை வடிவத்துல மேடை வந்து அமைக்கப்பட்டு கொண்டிருக்கு. என்னன்னா, போன முறை விக்கிரவாண்டி வி சாலையில கூடிய கூட்டத்தை விட இந்த முறை அதிக அளவுல மக்கள் திரளணும் அப்படின்னு கட்டளை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க, ஆறிலிருந்து எட்டு லட்சம் வரை வரணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொண்டர்களை போன முறை போலவே அவர் நடந்து வந்து பார்க்கறதுக்காக ஒரு பெரிய நடைமேடையும் அமைத்தபடி இருக்காங்க. விறுவிறு விறுவிறுன்னு பரபர பரபரன்னு மாநாட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா, போன தடவை ஏற்பட்ட அந்த தவறுகள் இந்த முறை ஆகக்கூடாது அப்படின்னும் உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது போன தடவை பார்த்தோம்னா ஆண்கள் பெண்கள் இப்படி தனித்தனியாக இருக்கைகள் போடப்பட்டிருந்தாலும் காலை நேரத்திலேயே மாநாட்டுக்கு அவருடைய ரசிகர்கள் பலரும் திரண்டு வந்துட்டாங்க. அந்த பேர் எல்லாமே அட்டையெல்லாம் ஒரு பேச்சுக்கு தான் எழுதி வைக்கப்பட்டதா இருந்தது. அதுக்கப்புறம் முன் வரிசை எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிட்டாங்க. ஸோ இந்த முறை கூடுதல் பவுன்சர்ஸ் போட்டு இன்னும் கூடுதலாக கட்சியினர் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு அந்த தேர்வெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் எவ்வளோ பேரை கூட்டு வரீங்க என்ன அப்படிங்கிற அந்த பட்டியல் எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டு எந்த தவறும் நடக்கக்கூடாது அப்படின்னு வேலையை தீவிரமாக முன்னெடுத்துட்டு இருக்காரு அவங்களுடைய பொதுச் செயலாளரான திரு ஆனந்துகா. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, போன முறை தண்ணீர் நிறைய இடங்கள்ல வச்சிருந்தாங்க விக்கிரவாண்டி வி சாலையில. ஆனா அடிச்ச வெயில்ல கொஞ்ச நேரத்திலேயே ஒரு அரை மணி நேரத்திலேயே எல்லா தண்ணியும் தீந்துருச்சுங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல. அப்புறம் பல இடங்கள்ல வாகனங்கள் நிறுத்துறதுல சில சிரமங்களையும் சந்திச்சாங்க. பத்திரிகையாளர்களுடைய இடங்களும் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. செய்தியை கவர் பண்றதுலையும் நிறைய சிரமங்களை சந்திச்சாங்க. ஸோ இது எல்லாமே தவிர்க்கப்படணும் அப்படின்னு உத்தரவுகள் போடப்பட்டிருக்குங்க. இந்த மதுரை மாநாடு விஜயுடைய சுற்றுப்பயணத்துக்கான முகமாகவும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான முகமாகவும் மாறணும். அதனால மாஸ் காட்டணும் அப்படின்னு உத்தரவுகள் பறந்திருக்குங்க. எடப்பாடி OPS மகன்கள் விடும் தூது, ஹோல்டில் வைத்திருக்கும் விஜய், ஆனாலும் புது கணக்குள்ளது. மதுரை மாநாட்டுடைய வெற்றியை ரொம்பவே க்ளோஸா பாக்குறாரு, எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருக்காரு திரு விஜய்ங்க. அதை ஒட்டி தான் மைக்ரோ லெவல்ல வேலைகளை தீவிரமா முன்னெடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதற்கு காரணங்கள் இல்லாம இல்லைங்க. ஏன்னா இதுவரை அவங்க கிட்ட கூட்டணிக்கு பேசின கட்சிகளோ இல்ல முக்கியமான தலைவர்களோ எல்லோருமே ஒரு பார்வையில தவெகவை வச்சிருந்தாங்க. இப்ப இந்த மதுரை மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தி காமிச்சிட்டா இந்த மாநாட்டுடைய அந்த மாசு பலத்தை காமிச்சு மற்ற கட்சிகள் கிட்ட கூட்டணி பேசலாம். யார் பேச வந்தாலும் சரி, தவெக அங்க தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக ஆஹ் இருக்கலாம். நாங்க சொல்ற தொகுதிகளை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த லீட் பொசிஷனை தவெக எடுத்துக்க ஒரு வாய்ப்பு. அப்படி இல்லைனாலும் சரி, தவெகவை லேசில் அவங்களால ஹேண்டில் பண்ணிட முடியாது. ஸோ நம்முடைய பலத்தை காட்டக்கூடியதாக இருக்கணும். இந்த மாநாட்டுக்கு பிறகு நம்மளை மற்றவங்க அணுகிற விதமே வேறு வகையில இருக்கணும் அப்படின்னும் தீவிரம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி தான் எப்படி விக்கிரவாண்டி மாநாடு நார்த்தை முழுமையாக கவர் செஞ்சதோ அதே போல இந்த மதுரை மாநாட்டின் மூலமாக சவுத்தை முழுமையாக கவர் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. அதுல முக்கியமா பார்த்தோம்னா தொடக்கத்துல இருந்தே அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படிங்கிற ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்கு. ரெண்டு கட்சிகளுமே கடுமையா அட்டாக் செஞ்சு பேசிக்கிறதே இல்லை. அதிமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் விஜய் அவரு இந்த பக்கம் கூட்டணிக்கு வரணும் அப்படின்லாம் கூட அழைப்பு கொடுத்திருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம்னா அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய மகனான திரு மிதுன் அவங்களுடைய டீம் விஜயுடைய டச்சில் இருந்துகிட்டே இருக்காங்க, தொடர்புல இருந்துகிட்டே இருக்காங்க. அவங்களும் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன சாதகங்கள்லாம் அமையும் கூட்டணி அமைஞ்சா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வட்டம் அடிச்சிட்டு இருக்குங்க. அதே போலதான் இந்த பக்கமும் முன்னாள் முதலமைச்சரான திரு o paneerselvam அவங்களுடைய மகனான முன்னாள் எம்பியான திரு ரவீந்திரநாத் அவங்க டீமும் தொடர்ந்து விஜய் அவரோட டச்சில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு க்ளோஸ் நட்பு இருந்துகிட்டு இருக்கு. அதை ஒட்டி தான் முன்னாள் அமைச்சரான முக்கியமானவரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவரும் கூட தவெகவோடு OPS அவரு கூட்டணி சேரணும், சவுத்து முழுக்கவே நம்ம பிரம்மாண்டமான வெற்றி பெற முடியும் அப்படின்லாம் ஏற்கனவே ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. இதுல விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜகவோடு கூட்டணியில இருக்கிறதால அந்த கூட்டணியில தவெக எப்பொழுதுமே இணையாது. பாஜகவை விட்டுட்டு எடப்பாடி வருவாரா அப்படிங்கிறதும் இன்னமும் ஒரு டவுட்டா இருந்துகிட்டு இருக்கு.
அப்படியே வந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு கராரா இருக்காங்க தவெக சைட்ல. அதை எடப்பாடி ஏத்துக்குவாரா அப்படிங்கிறது சொல்ல முடியாது, வாய்ப்பே இல்லை. அதனால அதிமுக தவெக கூட்டணிங்கிறது அது மதில் மேல் பூனை போல இன்னும் முடிவு செய்ய முடியாதபடி, உறுதியா சொல்ல முடியாதபடி தான் இருக்கு. அதே நேரத்துல விஜயுடைய கூடுதல் கவனம் OPS அவர்களுடைய சைட்லையும் இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணங்களும் இல்லாம இல்லை. OPS அவர்கள் அதிமுகவில இருந்தும் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு. இப்ப பாஜகவும் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்காததால பாஜக கூட்டணியை விட்டும் அதிரடியாக வெளியேறி இருக்காரு. தொடர்ந்து அட்டாக் அரசுல தீவிரமா முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை மட்டும் இல்ல, திருமதி வி கே சசிகலா, அமமுகவுடைய திரு டிடிவி தினகரன் இவங்களையும் அதிமுக புறக்கணிச்சிருக்கு. பெரிய முக்கியத்துவத்தை பாஜகவும் கொடுக்கறதில்ல. இவை எல்லாமே இவர்களை புறக்கணித்திருப்பது அவர்கள் சார்ந்த முக்குலத்தோர் சமூகத்தையும் புறக்கணிச்சதா அச்சமூகத்துல பெரும்பான்மை மக்கள் நினைக்கிறாங்க. அப்படியான ரிப்போர்ட்டுகளும் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து OPS அவர்களை புறக்கணிச்சதால அது கிட்டத்தட்ட சவுத்து தென்கிழக்கு மாவட்டங்கள்ல ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஒரு ஐம்பத்தெட்டு தொகுதிகளில் நிச்சயமா தாக்கம் ஏற்படுத்தும். டெல்டா மாவட்டங்கள்ல, அதுக்கப்புறம் ராமநாதபுரம், தேனி சைடு, இப்படி பெரிய அளவுல சேதாரங்களை அதிமுகவும் பாஜகவும் சந்திக்கலாம். இன்னும் சொல்ல போனா முந்தைய மக்களவை தேர்தலில் ராமநாதபுரத்துல மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகளை OPS பெற்று அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தையும் பிடிச்சாரு. அதெல்லாம் புரியாமல்ல தவெகவும் அவங்களுடைய தலைமையும். இவை எல்லாமே சவுத்துல அச்சமூகத்துக்கிட்ட அவருக்கு இருக்கிற மதிப்பை உணர்த்துவதா இருக்கு. இப்ப முக்குலத்தோர் சமூகத்துடைய வாக்குகள் பெரும்பாலும் அதிமுக மீது ஒரு வருத்தத்துல இருக்காங்க. ஸோ அங்க பதிவாக வாய்ப்புகள் குறைவு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் நேரடியான எதிரியான திமுகவுக்கு வாக்கு செலுத்தவும் வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. அப்ப அந்த வாக்குகளை அவங்க வேஸ்டாக்கவும் விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த வாக்குகளை பயனுள்ளதாக மாத்திக்கணும் அப்படின்னா OPS உள்ளிட்ட புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதன் மூலமாக, அவங்கள நெருக்கமா வச்சுக்கிறதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக அந்த வாக்குகளை அறுவடை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமும் தவெகவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. மேலும் OPS அவர்கள் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவங்க, அரசியல் அனுபவமும் இருக்கு. ஸோ இப்படி பல கணக்குகளையும் தவெக சைட்லையும் போட்டபடி இருக்காங்க. இந்த கணக்குகள் எல்லாவற்றையுமே அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க, பின்னாடி பார்த்துக்கலான்னு. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நல்லபடியா சக்சஸ் ஆகணும்னா இந்த மதுரை மாநாட்டை சக்சஸ் ஆக்குங்க அப்படின்னு ஒரே டார்கெட்டோடு வேகமா பயணிச்சிட்டு இருக்காங்க விஜயுடைய தவெக அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க தவெகவில் இருக்கின்ற சவுத் நிர்வாகிகள். இதுல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு எப்படி முக்குலத்தோர் சமூகம் காங்கிரஸை டோட்டலா புறக்கணிச்சாங்களோ, அதுக்கப்புறம் காங்கிரஸ் திராவிட கட்சிகளோடு இணைஞ்சிதான் ஓரளவுக்காவது இங்க சவாரி செய்ய முடிஞ்சது. அதே போல அதிமுகவை புறக்கணிக்க தொடங்கியிருக்காங்க எடப்பாடி அவரால. ஏன்னா அவரு OPS உள்ளிட்ட முக்குலத்தோர் முகங்களை டோட்டலா புறக்கணிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த வாக்குகளை முழுமையாக அறுவடை செய்யணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க தவெகவினர். திரு விஜய் ஏற்கனவே அவர் சொன்னது போலதான் டிவிகே வெர்சஸ் DMK அப்படின்னு களம் உருவாகணும்னு. இன்னைக்கு அந்த களத்தை நோக்கி டிவிகே வேகமா முன்னேறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சியோடு போட்டி போடுற ஒரு நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு நமது எம்ஜிஆருடைய முன்னாள் ஆசிரியர், முன்னாள் அதிமுகவை சார்ந்த திரு மருது அழகுராஜுங்க. பனை, மரம், மாடு மேய்த்தல், தண்ணீர், மழை, மாநாடுகள் சீமானை கரை சேர்க்குமா இயற்கை சவாரி? ஒரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திமுகவும், இன்னொரு பக்கம் அதிமுகவோ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னும், அப்புறம் திரு anbumani ramadoss, திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு ரூட் எடுத்து மக்களை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்க, இவரோ இந்த பக்கம் மாடுகள் மாநாடு, மரங்கள் மாநாடு, தண்ணீர் மாநாடு அப்படின்னு வேற ரூட் எடுத்துட்டு இருக்காருங்க. மாடு மேய்க்க சொல்லிட்டு இருக்காரு, என்னங்க அப்படின்னு விமர்சனங்கள் வந்தாலும் அதை பத்திலாம் கவலைப்படாம இயற்கையோடு இணைந்து என்னுடைய மக்களை நான் மீட்க போறேன், மக்களுக்கான அரசியலை தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு வேகம் கூட்டி கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான்க. சரி, உண்மையிலேயே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அவங்களுடைய வியூகங்கள் தான் என்ன? நம்ம டிஜிட்டல்ல ஜே பிரீத்தி விரிவாக ஒரு கட்டுரையும் எழுதியிருக்காங்க. கூடுதலாக நிறைய விஷயங்களும் இருக்கு. சரி, நாத்தாக்காவுடைய தம்பிகள் தங்கைகள்கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு விசாரிச்சோம். தொடக்கத்துல பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் போட்டியிட்டு வெறும் ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு வாக்குகளை மட்டும்தான் பெற்றாங்க. ஆனா நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இரண்டு இரண்டு விழுக்காடு eight point two two percent வாக்குகளை அறுவடை செஞ்சிருக்காங்க. பிரம்மாண்டமான வளர்ச்சி. கட்சிக்கான அங்கீகாரத்தையும் பெற்றிருக்காங்க, கட்சிக்கான சின்னத்தையும் பெற்றிருக்காங்க. இதுவே பிரம்மாண்டமான வெற்றியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க முதற்கட்டமாக நாத்தாக்காவினர். அதுக்கப்புறம் தான் இந்த இயற்கையை எப்படி ஆட்சியாளர்கள் ஊழல்வாதிகள் சூறையாடிக்கிட்டு இருக்காங்க, இந்த இயற்கையை காப்பாற்றணும், இந்த இயற்கையோடு இணைந்து வாழ்க்கை முறையை நம்ம வந்து வடிவமைச்சுக்கணும் அப்படின்லாம் உணர்த்தும் விதமாகவும் அந்த அரசியலை, அதாவது மரம் மாநாடு, மாடுகள் மாநாடு அப்படின்னு அதை தீவிரமாகவும் நாதக முன்னெடுத்துட்டு இருக்குங்க. இது சமூக வலைதளங்கள் தொட்டு பொது சமூகம் வரை ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. ஆதரவாகவோ இல்ல விமர்சிக்கின்ற வகையிலேயோ ஒரு டாக் உருவாகி இருக்கு இல்லையா, இதையே முதற்கட்ட பாசிட்டிவாகவும் எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தோம்னா மாவட்ட வாரியாக பொறுப்பாளர்களை புதுப்பித்தல், பூத் கமிட்டிகளை வலுவாக அமைத்தல், இளைஞர் மகளிர் உள்ளிட்ட அனைத்து பாசறைகளுடைய பொறுப்பாளர்களையும் முழுமையாக நியமிப்பது அப்படின்னு வேகம் கூட்டிக்கிட்டு இருக்கோங்க. குறிப்பா தேர்தலுக்கு இன்னும் எட்டு பத்து மாசமே இருக்கிறதால இப்ப இருந்தே வேட்பாளர்கள் தேர்வை வந்து செய்து உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். எப்பவும் போல அந்த சமத்துவத்தை இந்த தேர்தலையும் நாங்க முன்னெடுக்கிறோம். நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள் அப்படின்னு சரிசமமாக வேட்பாளர்கள் தேர்வு. இதுல முக்கியமா பெண்களுக்கும் படிச்சவங்களுக்கும் அதிக அளவிலான முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம பொது தொகுதிகள்ல பட்டியல் சமூகத்தினரையும் நாங்க ஏற்கனவே நிறுத்திட்டு இருக்கோம். அதையும் இன்னும் அதிகரிப்போம். சமத்துவம் அப்படிங்கிறது சாதி கடந்து வேட்பாளர்களை நிறுத்துவதுதான் அப்படிங்கிறதையும் உண்மையான சமூக நீதி என்பதையும் இதுல பதிவு செய்யறோம். மிக மிக முக்கியமா குற்ற பின்னணிகள்ல இருக்கக்கூடிய யாரையும் வேட்பாளராக நாங்க களமிறக்குவதில்லை. அப்புறம் நவீன காலத்துக்கு ஏத்த மாதிரி மக்களை கவரக்கூடிய வகையில அவங்களுக்கு நச்சுன்னு போய் புரியக்கூடிய வகையில பிரச்சனைகளை கையில் எடுத்து களமாடணும் அப்படின்னு நினைச்சோம். வெறும் மேடை போட்டு மட்டும் பேசிட்டு இருக்காம செயல் வடிவத்திலும் அந்த போராட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு திட்டமிட்டோம். அந்த வகையில தான் அண்ணன் சீமான் ஏற்கனவே கள் விடுதலை மாநாட்டுக்கு பனை ஏறி கள் இறக்குனாருங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. அடுத்து ஆடு மாடுகளை திரட்டி மாநாடு நடத்தணும், அப்புறம் மரங்கள் மாநாடு, இப்படி செயல் வடிவத்துல கோரிக்கைகளை உணர்த்திக்கிட்டு இருக்கோம். மக்களுடைய ஆதரவையும் திரட்டிக்கிட்டு இருக்கோம். இயற்கையோடு இணைந்த வாழ்வு, அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் நீர்த்தேக்க பகுதிகள்லாம் களவாடப்பட்டிருக்கு, ஏரிகள்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, பல ஆறுகள் காணாமலே போய் கொண்டு இருக்கு, இயற்கை சூறையாடப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா? தென் மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா மலைகள்லாம் எங்க இருக்குன்னே தெரில. கன்னியாகுமரி பெரிய அளவுல சூறையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னும் அதுல கூடுதல் கவனம் எடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே எளிய மக்கள் கிட்ட ஆதரவை திரட்டுங்க. களத்துக்கு போறதால அவங்களோடு ஒருவராக எங்களை பார்ப்பாங்க. ஸோ எங்கள் பக்கம் ஆதரவாக அது மாறும் அப்படிங்கிறாங்க நாத்தாக்காவில் இருக்கக்கூடிய சவுத் சார்ந்த நிர்வாகிகள். இதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் மக்களிடம் செல்லுங்கள் அப்படின்னு தோழர் மாவோ சொன்னார் இல்லைங்களா? அதே போல நாங்களும் மக்களோடு மக்களாக நெருக்கமாக நின்று மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியுடைய தகவல் தொழில்நுட்ப பாசறையுடைய மாநில தலைவரான திருமதி சுனந்தா தாமரை செல்வன்க. மேலும் அவங்க தொடர்ந்து பேசுறப்ப மாற்றி அமைக்கப்பட்ட கட்டமைப்புல பார்த்தோம்னா மாநில பொறுப்பாளர்கள் மட்டும் நாற்பது பேர் இருக்காங்க. அப்புறம் ஒரு மாவட்டத்திற்கு நானூறு பேர் பொறுப்பாளர்கள் அப்படின்னு எல்லா பூத்துகள்லயும் முகவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கணும், வலிமையாக்கணும் அப்படின்னு பல்வேறு வழிகாட்டல்கள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. மேலும் கிளை கட்டமைப்பை வலிமையாக்கணும் அப்படிங்கிறது தான் முதன்மை பணியாக இப்ப எடுத்து தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் சமூக ஊடகங்களும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ சமூக ஊடகங்கள் முழுமையும் எங்களுடைய சித்தாந்த சமருங்க. அங்க ஏற்கனவே நாங்க ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கோம். அதை மேலும் மேலும் பலமான தளமாக மாத்தணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு பல விஷயங்களிலும் முன் வச்சு பேசினாங்க திருமதி சுனந்தா தாமரை செல்வன்க. இதுல பார்த்தோம்னா இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து லட்சம் புதிய வாக்காளர்கள் இளைய சமூகத்தினர் இருக்காங்க அப்படின்னு புள்ளிவிவரங்கள் வருது. ஸோ அவர்களை டார்கெட் செய்தும் களத்துல சரியான சக்தி சீமான் தான் அப்படின்னு நிரூபிக்கவும் தீவிரம் காட்டுறாங்க. அதை ஒட்டி தான் அவங்களுடைய ஐடி அணிக்கும் முன்ன விட கூடுதல் வேலைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க நாத்தாக்காவினர். அதே நேரத்துல நாத்தாக்காவுக்கு போட்டின்னா அது திரு விஜயுடைய தவெக தான் அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனா இதை கராரா மறுக்கிறாரு நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரான திரு இடும்பாவனம் கார்த்திங்க. விஜய் நடிகர் அப்படிங்கிறதால ஊடகங்கள் அவரை பூதாகரப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. அவரு எந்த பிரச்சனைக்கும் நேரடியாக களத்துக்கு வராதவங்க. மக்களுக்காக முக்கிய பிரச்சனைகளுக்கு வாய் திறக்காம இருக்கும் விஜயால எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. கவின்குமார் அவர்களுடைய படுகொலை சம்பந்தமாக கூட வாய் திறக்கல விஜய். அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களோடு மக்களாக நின்னுகிட்டு இருக்கோம். எந்த பிரச்சனைனாலும் சரி அங்க குரல் கொடுக்கக்கூடிய முக்கிய கட்சியாக நபராக நாம் தமிழர் கட்சியினர் இருப்பாங்க. ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறோம், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத புதிய பாய்ச்சலோடு ஒரு புதிய நாத்தாக்காவை நீங்க களத்துல பார்க்க முடியும். அது வெற்றிகரமான நாத்தாக்கா அப்படின்னு அடிச்சு பேசுறாரு திரு இடும்பாவனம் கார்த்திங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இதற்கு முந்தைய தேர்தல்கள் போல இருக்காது. பலமுனை போட்டி இருக்கு. ஸோ விறுவிறுப்புக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இருக்காதுங்க. இந்த இடத்துல தோழர் மாவோ சொன்னதை நினைவூட்டணும்னு தோணுதுங்க. மக்களிடம் செல்லும் போது மாணவராகவும் இருக்க வேண்டும், ஆசிரியராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு ஆசிரியர் போல சொல்லித்தரணும், நமக்கு தெரியாததும் இருக்கும், அதை மாணவர் போல அவங்க கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு. பல தேர்தல்கள்ல மக்கள் பல சுயநலவாதிகளுக்கு பாடம் புகட்டியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு களத்துக்கு போகணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மக்களின் தலைவர், தமிழின் பெருமை, கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு.